சங்க இலக்கியத்தில் அகநானூறுன்னு ஒன்று படிச்சிருக்கிறீங்களா? நீ படிச்சிருக்கியப்பில? நீ படிச்சிருக்கியாடா? சங்க நானூறு, சங்க இலக்கியத்தில் அகநானூறு. கச்சிருக்கும் போது கரும்பானேன், கைக்குழந்தை வச்சிருக்கும் போது வேம்பானேன் அப்படின்னு ஒரு சின்ன தத்துவத்தை சொல்லுதான். என்ன அர்த்தம்? கச்சிருக்கும் போனால் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னால் வாட்ட சாட்டமாக இருக்கும் பொழுது என் புருஷனுக்கு நான் கரும்பு மாதிரி இருந்தேன். இன்றைக்கி கை குழந்தையா வீட்டில் பிள்ளைய வச்சுருக்கும் பொழுது வேப்பங்காயாக ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னோம். அதான் கச்சிருக்கும் போது கரும்பானேன், கை குழந்தை வச்சிருக்கும் போது வேம்பானேன். உன் புருஷன் மனசை பார்த்தேன். ஆரம்பத்தில் உன்னைய நான் ஏற்றுக்கிட்டதேன், உன்னைய காப்பாற்றுறவன்னு சொல்லி இனிக்கிற வார்த்தையை சொல்லி கரும்பா சவைச்சு இறக்கிட்டான். ஆனால் இப்போ அவன் இன்னொருத்திக்கு பின்னால் ஓகே பண்ணிட்டாலே தான் கால் வந்துட்டான். அவன் வரணுமா? வரணுமா? உன்னுடைய வந்தால் உன் நகை நட்டெல்லாம் கொடுக்கணும், உன் பணத்தெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும், அவ்வளோதான். அதனால் உன்னைய வச்சு என்ன பலன் அடையணுமோ அதை அடைஞ்சாச்சு. இதுக்காகிட்ட அவன் வாழ்க்கையை பார்த்துக்கிறதுக்கு வேறு வழி கிடச்சாச்சு. நீ வாழ்ந்தாலும் சரி செத்தாலும் சரி, இனிமே அவனுக்கு அதை பற்றி கவலை இல்லை. இதுதான் அவனுடைய மனம். இந்த மனசை மாற்றி என்கிட்ட கொண்டு வந்து சேரு கருப்பசாமி நீ கேட்குற.
ஆமாங்க.
காலில் விழுந்துவா. கொஞ்ச நேரம் கண்ணை மூடி பார்ப்போம், ஒரு நிலைப்பட்ட மனதோட என்னைய மட்டும் நினச்சிக்கா. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனையா?
போய்
முடிவு எடுத்திருக்கியா?
எடுக்கல.
போனேன்னா ஒன்று ரெண்டு ஒன்று தீர்ந்துடும். ஆனால் அவன் மனசை நான் பார்க்க சற்று பொறுமையாரு, கண்ணை முடிக்கான். பதினெட்டு நாளில் உன் முகத்தை பார்ப்பான், உன்கிட்ட வந்து பேசுவான்.
சரி
அப்படி அதுக்கு அடுத்து என்னைய பார்க்கவா மெல்ல உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன்.
சரி.
கருப்பசாமிக்கு என் தோட்டம் விவசாயத்தை பற்றி கேட்க வந்தது யார்? விவசாய தோட்டங்களை பற்றி கேட்க வந்தது யார்ப்பா? வாயா கண்ணே வா. என்னையா தோட்டம்? கால் வந்துட்டு வரலாம். தண்ணி அடிப்பியாப்பா இதுக்கு முன்னால்? அதை சொல்ல மாட்டேன்.
விவசாயத்தில் என்ன பிரச்சனை?
அது வருமானம் வந்து அதுக்கு மேலே செலவே ஆகிட்டு
கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா. நாகா அர்ஜுனா எங்கே வந்திருக்கிறாய்? ஓ, திருத்துறைப்பூண்டியா? வெள்ளியங்கிரி மலைக்கு போயிருக்கியாப்பா?
போகலைங்க.
போகணும்னு பிளான் போட்டியாப்பா?
நான் போகல,
ஒரு முறை அங்கே போயிட்டு வந்துருதியா?
போயிட்டு வரேன்.
கால் வந்துட்டு வா. ஏன் கருப்பசாமி வெள்ளியங்கிரி மலைக்கு போனோம்? பஞ்சபாண்டவர்கள் தவம் இருந்த இடம் வெள்ளியங்கிரி மலை தெரியுமில்ல? பாண்டவர்கள் தர்மத்தை நோக்கி தவம் இருந்த இடம் பசும் சோலையாக இருக்கும். துரியோதனன் தவம் இருந்த இடமும் அங்கே இருக்குது, கட்ட மண்ணாக இருக்கும். அதனால் தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் அடையாள சின்னமாக விளங்குவது வெள்ளியங்கிரி மலை. உன் பக்கத்தில் பார்த்தேன், உன்னுடைய தோட்டம் விவசாயங்களில் மூன்றாண்டு காலங்களாக விளைச்சல் இருந்த பொழுதும் உனக்கு நஷ்டம்தான் வந்திருக்குமே தவிர லாபம் இல்லை. ஒரு இடம் ஒரு டாக்குமெண்ட் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுங்கிற விதி இருக்குது. அந்த விதியை மாற்றவும் முடியாது, ஆனால் கொஞ்சம் மாற்றி அமைக்கணுங்கிற நிலைமை இருக்குது. அதே மாதிரி இன்னொரு இடம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்துக்கிட்டு இருக்குது. மூன்று மாதத்தில் ரெண்டுமே நடக்கும், வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? ஒரு பிள்ளையை பற்றி கொஞ்சம் கேள்வி இருக்குது, என்னப்பா செய்யணும்?
சரி,
வேற என்ன வேணும்?
தொழில் ரெண்டு பேர்த்துக்கு நல்லா போகும், பசங்க ரெண்டு பேர்.
யாருக்கெல்லாம் இந்த மாதத்துலேருந்து அந்த தொழில் நல்லா ஓடும், வெற்றி ஆகிருக்கும், தைரியமாக இரு.
சரி.
வா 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 வா. ஒன்றரை வருஷமாக ஒரு வண்டி கைவிட்டு போகணுங்கிற நிலைமை வந்துச்சு.
சாமி சாமி.
ஆனால் இப்போ உனக்கு கடன்களும் மனவேதனை வந்து இந்த தொழிலை நடத்த முடியாத அளவுக்கு மனக்குழப்பம் இருக்குது.
ஆமாம் சாமி,
இதுக்கிடையில் இன்னொருத்த ஐடியாவில் இன்னொரு வண்டி போட்டால் எக்ஸ்ட்ரா ஓட்டிக்கிடலாம்னு சொல்லி ஒரு புத்தி ஓடும்.
ஆமாம் சாமி.
அது வேண்டாம்னு நான் முடிவு எடுத்துட்டேன்.
சாமி சரி.
மாட்டிக்கிட்டு முடிச்சுக்கிடுவேன். இப்போ இருக்கிற வண்டியை நல்லா ஓட்டி தொழில் நடத்தி தந்தால் போதுமா?
ஓ சாமி, இருக்கிற ரெண்டு வண்டி இருக்குது, ரெண்டையுமே கொஞ்சம் ஓட்டி கொடுங்க சாமி.
கால் வந்துட்டாப்பா வரலாம்.
கடன் தொல்லை அதிகமாக இருக்குது சாமி.
இந்தா என்னைய வச்சுக்கா, அந்த வண்டியில் என் பேரை எழுது, நல்லா ஓடும்.
சாமி சந்தோஷம் சாமி.
போயிட்டோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? வியாபார ஸ்தாபனம் யார் வச்சுருக்காப்பா திருப்பூரில்? வியாபார ஸ்தாபனம், வியாபார ஸ்தாபனம் ஏம்மா நீ என்ன வச்சிருக்கிற? அது வியாபாரம் பண்ண மாட்டியே, வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா? வாங்க, வேற யாரெல்லாம் இருக்கா? இழு பிடிச்சி போய் வெளியே வெளியே. என்னடா வியாபாரம்? டீ கடை. கால் வந்துட்டு வா, நில்லுங்க கொஞ்சம். நீ யாருமா? அவனுக்கு வரமாட்டேக்காமனு எழுத்துட்டியா? டீ கடை வச்சுருக்கியா? டீ கடையில் வேலை பார்க்கியா?
டீ கடை வச்சு.
கால் வந்துட்டு வா. அமைதி. இன்னும் உன் மனசை கொடுக்கல. எரும மாடு குனிஞ்சு குனிஞ்சு எந்திக்கிய, சாமியை நினச்சியால.
சரி சார்.
இப்போ வாடா. உன்னுடைய கடையை பார்த்தேன், ஏகப்பட்டவர் கண் திருஷ்டி படுதான். திருஷ்டி, போட்டி, பொறாமை. இந்த கடையை நம்மளுக்கு நடத்தவே முடியலையே. கடைக்குள்ளே போன உடனே உடம்பெல்லாம் கெட்டினது மாதிரி சுறுசுறுப்புலாமல் ஆயிடுது. கை காலெலாம் எரியுத மாதிரி விறுவிறுப்பாயிடுது. உண்மையாடா?
ஆமாம் சார்.
கால் வந்துட்டு வா. உன் கடையை நான் எப்படி நடத்துகிறோன்னு பாருடா. அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு கடையை திறந்த உடனே ஒரு இளநீ வாங்கு. அந்த இளநியை கொத்து என் போட்டாவுக்கு முன்னால் வை. கருப்புசாமி, இதை உனக்கு பிரசாதமாக தந்தேன், இதை நீ ஏற்றுக்கிட்டு என் கடைக்கு மக்களை நிறைய வர வைப்பான்னு சொல்லு.
சரி சாமி.
சந்தோஷமாக மக்கள் வந்து சேருவான், வியாபாரம் பெருகும்.
சரி சார்.
இப்போதைக்கு கொஞ்சம் கடனில் லோனில் ஓடுது உன் கடை.
ஆமாம் சாமி.
இடத்த மாற்றிடலாமான்னு புத்தி ஓடுது.
ஆமாம் சார்.
இடத்த மாற்றாண்டாண்டா, உன் மனசை மாற்று, செம்மையாக்கி தாரேன்.
சரி சார். சரி சாமி. சரி சாமி.
முட்டுக்கு கீழே அக்னியால் எரிஞ்சு வீக்கமும் புண்ணும் வர்றது மாதிரி பிரச்சனை இருக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இது செய்வனையால் நடந்துச்சுன்னு முடிவுக்கு வந்துட்டேன்.
சரி சார்.
ஏன்னா மருந்து போட்டாலும் ஆற மாட்டுக்கு.
ஆமாம் ஆமாம் சாமி.
அதானே உண்மை. கால் வந்துட்டு வாங்க. வாடா தம்பி, இன்னொரு பொம்பளை ஒருத்தி உனக்கு ஃப்ரெண்டாக வருவாடா. அவள் வேணுமா வேண்டாமாடா?
வேணாம் சார்.
போட்டது போதுங்கய்யா, காண முடிஞ்சா. இந்தா இதை கடையில் கட்டு, மக்கள் வந்து சேருவாங்க, வெற்றியாக்கி தரேன். அடுத்து வரும்பொழுது இந்த வலி வேதனையை நீக்கி தரேன்.
சரி சார்.
இந்த கனியை ஓம் நம சிவாய. இதை யாவுமாக்கணும். இந்த கனியை அறுத்து தேய்ச்சி குளிச்சுக்கோ, நோய் போயிடும்.
சரி சாமி.
போ, சாப்பிட்டு போடா. இந்த பணம் நல்லா இருடா பிள்ளை. அழகு சாதன பொருள்கள், அலங்கார ஸ்தாபனம், அலங்கார ஸ்தாபனம். பே இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா.
உன் கடைக்கு இடையோடி போனால் இன்னொரு தெரு வரும்.
ம்.
அந்த தெருவில் லாஸ்ட்டில் போனால் ஒரு கோயில் வருது.
ம். கரிகாளியம்மன் கோயில்.
என்ன, அதான் அந்த கோயிலை பார்த்தேன். அம்பாளாக இருக்கா, மகிஷாசுரனை வதைத்த ஒரு கோலத்தோடு இருக்கா. சரிதானே? கால் கால் வந்துட்டு வா.
டெய்லி போகிற வழி வரேங்க.
ஊரடி நஞ்சை வேலியில்லாத பயிறு, வேதனைக்குரிய ஒரு வாழ்வு. இந்த பங்குனி மாதம் இருபதாம் தேதி வரை மனசை அடக்கிக்கா. வியாபாரத்தை வெற்றியாக்கி தரேன். நிறைய பண உதவி செய்யறதுக்கு வேண்டிய வழியை வகுத்து தாரேன். உன் பிள்ளையில ஒரு பிள்ளை அரசு உத்தியோகத்துக்கு போகும், இன்னொரு பிள்ளை ஃபாரினில் பிஸ்னஸ் லைனில் இருப்பான். அதற்கிடையில் உனக்கு உடலில் ஒரு பகுதியில் வலி எடுக்கும்.
ம்.
எடுக்கா? ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை வராது, தானாகவே சரியாயிரும். தேவையில்லாத குழப்பம் உனக்கு தேவையில்லை. அதனால் நட்பு என்னும் அடிப்படையில் உன்னை ஏமாற்றத்துக்கு காத்திருக்காங்க. அதை கைவிட்டு நீ நல்லா இருவ. கால் வந்துட்டுவான். இந்தா, ஒவ்வொரு பொழுதும் என்னை நினச்சி சாமி கும்பிடு.
சரிங்க.
உன் எண்ணங்கள் நிறைவேறிக்கிட்டும் உயர்ந்துக்கிட்டே இருப்ப. யார்கிட்டையும் மாட்டாமல் காப்பாற்றுறேன், வெற்றி உண்டு போ.
வீடு கட்டணும்ப்பா, அதனால.
யார்கிட்டையும் மாட்டாமல் காப்பாற்றுறேன். ஒரு மாதம் கழித்து வீடு சம்மந்தமாக பேசுவோம்.
சரிங்க.
கனியும் திருநீரும் சிந்திரக்கூடாது, கொண்டு போ. பே மாடு சத்தம் கேக்கு, மாடு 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 சத்தம் கேக்கு, மாடு மாடு. கால் வந்துட்டு வாப்பா. அடுத்து யாருப்பா கோழி பண்ணை வைக்கணும்னு யாரும் நினச்சா? கோழி பண்ணை, கோழி பண்ணை தொழில் யாருப்பா? விவசாய இடத்துல கோழி பண்ணை வைக்கணும்னு ஒருத்தன் பிளான் போட்டிருக்கான். யார்? கால் வந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வா. பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். பரமசிவம் தூங்காடா டே.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வியாபாரத்துக்கு வாங்கின மாட்டை வீட்டில் கட்டி போடணுங்கிற நிலைமை வந்திருக்கு. அது விலையாகாமல் வீட்டிலேயே சவுண்டு கொடுத்துட்டு கிடக்கு. ஏன் கருப்பசாமி இப்படி ஒரு நிலைமை? அதை விற்றா ஒரு பத்து இருபது ரூபா கிடைக்குமே, அப்படி ஒரு தடை இல்லாமல் எனக்கு நடத்தித்தாங்க. நான் பார்க்குற தரகுக்கு போட்டி வச்சு என் சொல்லுக்கு கட்டுப்படாமல் எனக்கு எதிர்முறையாக தொழில் நடத்திக்கிட்டு இருக்காங்க, எனக்கு நஷ்டம் வந்துக்கிட்டு இருக்குன்னு கேட்குறேன். கால் வந்துட்டு வாங்க. வரலாம். இந்தாப்பா, இனிமேல் வியாபாரம் பெருகும், போட்ட பணத்திலேருந்து பன்மடங்கு லாபத்தை தாரேன். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்க அந்த பணத்தை தாரேன்.
சாமி ரெண்டு இடம் இருக்குது, விற்றுட்டு வீடு கட்டலான்னு இருக்கிறேங்க.
ஒரு இடத்த விற்றுக்கா பணம் கிடச்சாச்சு, வைகாசியில் வீட்டுக்கு வாஸ்து பார்த்துக்கா, வெற்றி ஆயிடுச்சு போ. கருப்பசாமிக்கு, திருவண்ணாமலைக்கு, திரு அண்ணாமலைக்கு, திருவண்ணாமலை
ஐயா நீங்க எல்லாம் போய் உட்காருங்க. திருவண்ணாமலை மட்டும் வாங்க, மிச்சம் எல்லாரும் உட்காருங்க.
திருவண்ணாமலை. ஏமாய் சாப்பிடாம போனால் விட மாட்டேன், உட்காருங்களே, உட்காருப்படியா.
திருவண்ணாமலை வாங்க, மிச்சம் எல்லாரும் உட்காருங்க.
வண்டி வாகனம் வச்சு தொழில் பார்க்கறது யாருப்பா? திருவண்ணாமலை வண்டி வாகனம் வச்சு தொழில் பார்க்கறது யாரு? வண்டி வாகனம் யாரெல்லாம் வச்சுருக்கா? பைசில் ஒன்று. கடன்கள் சம்மந்தமாக கேட்க வந்தது யாரு? வாமா.
கடன் சம்பந்தமா கேட்க வந்தாங்க வாங்க.
என்னடா தொழில்? கால் வந்துட்டுவான். உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். அமைதி, அமைதி, அமைதி.
அமைதியா இருங்க, சாமி சொல்லுதை கேளுங்க.
உன் வீட்டு எல்லையில் இடதுபுறத்தில் கன்னிமாரம்மன் பச்சையம்மன் ரெண்டு தெய்வம் இருக்க இருக்கா? அதை கடைசியாக சுற்றி போனால் வலப்புறத்து முக்கில் முனீஸ்வரன் காவல் தெய்வம் இருக்கார். கால் வந்துட்டு வா.
நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா சாமி சொல்லுது கேட்காது. தயவு செஞ்சு பக்தர்கள் அமைதியா இருங்க.
ரெண்டரை வருஷமா கிரகமா அல்லது வேறு எதுவும் கோளாறான்னு தெரியாத அளவுக்கு உன் வீட்டுக்குள்ளே கஷ்டமும் கடனும் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு இடத்த விற்கணுங்கிற மனநிலைகளும் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நிலைமையிலிருந்து உன்னை மீட்டி இடத்தை இழக்காமல் உன்னை காப்பாற்றினா போதுமா? கால் வந்துட்டுவான். அப்படியா? ஒரு வழக்கு இருக்குது. அவசியம் இல்லாமல் ஒரு வழக்கில் மாட்ட வேண்டிய விதி இப்போ ஓடுதுடா. அந்த நேரம் சனி பகவானுடைய பார்வையால் நடக்கும். அப்படி வராமல் உன்னை காப்பாற்றுறேன். வேற என்னப்பா வேணும்?
அப்பா அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு நோய் நொடி.
ஒருத்தரை ஆயுள் கண்டமில்லாமல் காப்பாற்றித்தாரேன், வெற்றியோடு இருப்பாய். விவசாயத்தையும் பெருக்கித்தாரேன். அதே திருவண்ணாமலை. ஆமாம் ஆமாம், கல்யாணம் சம்மந்தமாக கேட்க வந்தது யார்?
திருவண்ணாமலை திருமணம் சம்பந்தமாக கேட்க வந்தவங்க யாரு?
வாப்பா.
வாங்க, வாரவங்களுக்கு வழி விட்டுருங்க.
யாருக்குப்பா கல்யாணம்? காலில் வந்துட்டு வரலாம். வரலாம். இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போன உட்கார மாட்டியாயா? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், இறந்து போன ஒரு ஆத்மா உன் குடும்பத்துக்கு தெய்வமாக வருது.
குழந்தையா பெரியவங்களா?
பெரியவங்க, புரியுதா? அதே போல் ஓராண்டு காலங்கள் உன்னுடைய பண நஷ்டம், பிரத்தியாரால் மன இடைஞ்சல், பண இடைஞ்சல் நடக்கும்.
ம் ம்
இது கிரகங்கள் நடந்திருக்கு, இன்னும் நடக்கும்.
நடந்ததா நட நடக்குமா? ம்
அதான் விஷயம். உன் பையனுடைய வாழ்க்கையை பற்றி நான் பார்த்தேன்.
ம்
திருவேங்கடத்தில் இருக்கின்ற எம்பெருமான் நாராயணனை துதிபாட திருப்பதி ஆண்டவனை தரிசனம் செய்து வர வரக்கூடிய பங்குனி உத்திரத்துக்கு மேல் உன் மகனுக்கு மங்கள காரியம் நடக்கும் என்பது உண்மையாகும்.
என்ன ஒரு ஜனவரியில் என்ன கிடைக்குமா? டிசம்பரில் என்ன பண்ண முடியுமா?
கால் வந்துட்டு வா. அதனால் ஏற்கனவே ரெண்டு ஜாதகங்கள் உன்னை நாடி வந்திருக்கு. வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்குள்ள பெண் இதுதான் என்று உறுதிப்படுத்தி தாரேன்.
ம்
பங்குனில திருமண காலத்தை நடத்த உத்தரவாக்கணும்.
உள்ளூர்லையா வெளியூர்லையா?
வெளியூர் தான் கிடைக்கும், உள்ளூர் வேண்டாம்.
சாமி, மனைவிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை சாமி.
அவளங்க கூட்டுவா குணமாக்கி தரேன்ப்பா, வெற்றி ஆக்கலாம்.
பொண்ணுக்கு சுகர் ஆகணும். அதுக்கு புருஷங்கிட்ட இது சரியான வாழ்க்கை இல்லை.
அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு அதே திருவண்ணாமலைபுரம். ஆமாம், என்ன கருப்பசாமி யாருக்கு கேட்டு பார்க்குறேன். ஆ, பணம் சம்பந்தமாக கொடுத்து வேதனைப்பட்டது யார்? எங்கப்பா பணத்தை கொடுத்துட்டீங்க? எங்கேயா கொடுத்தீங்க?
ஃபைனான்ஸ்
வேலைக்கு கொடுத்துட்டீங்களா?
ஐஎஃப்எஸ் கம்பெனியில் இழந்து
என்ன பிள்ளை, கால் வந்துட்டு வாங்க. இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வாங்க. நீங்கள் வந்த உடனேயே ஆஞ்சநேயர் வராரு. யார் வாரா?
அஞ்சு
அவரை நீங்கள் வணங்குவீங்களா?
மனோஜ்.
ஆ, பக்கத்தில் வாங்க.
பணம்
உங்களுடைய பணம் நீதிமன்றத்துக்கு போய் தான் வரணும்னு விதி இருந்தால் என்னப்பா செய்ய முடியும்?
இல்லை, நீங்கள் தான் சொல்லணும்.
எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
முப்பத்தஞ்சு லட்சம்
கண்ணை மூடுங்க, அவனை வர வைக்கலாமான்னு பார்க்குறேன். அவன் வேற ஒரு பேங்கை உங்களுக்கு டைஅப் பண்ணி காட்டினாம்னா என்ன செய்வீங்க?
அவங்க வந்தால் நல்லது தான் சார். ஆனால் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, கடன் நல்லா அதிகமாக இருக்குது. பிஸ்னஸ்
இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வாங்க, நான் கொஞ்சம் வழிவகுக்கிறேன். நல்ல மன நிறைவாக காலில் வந்துட்டு வாப்பா. அப்படியே செய்வோம். பக்கத்தில் வரலாம்.
அக்கா அமைதியா இருங்கக்கா.
முதல்ல ஒரு பத்து லட்சத்துக்கு செக்கு வாங்கி தரேன்ப்பா. அதில் நீ வாங்கின கடனை தீர்க்கிறதுக்கு முதல்ல ஒரு வழியை பண்ணி தரேன். மூன்று முறை என்னைய பார்க்கறதுக்கு வா. இந்த பணத்தை முழுசாக வாங்கி உன்னை நான் காப்பாற்றி விட்டுறேன்.
சரி,
வா, இந்தா மகளே, மகாலட்சுமியாக இரு. வேறு என்னப்பா வேணும்?
அந்த கடன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
கடனை தீர்த்து தரேன். இந்த பணத்தை வச்சு பேணிக்கா, வெற்றி உண்டு, கோடியாக மலரும்.
என் பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க சாமி, அவனுங்க நல்லா வரணும். பெரிய சின்னவனுக்கு
ஆமாம்மா, ஒருத்தருக்கு உத்தியோகம் கிடைக்கும், இன்னொருத்தன் வெளிநாட்டுக்கு போவாம்மா, ஜெயிச்சு வருவான்.
நன்றி
மனமகிழ்வாக இருங்கப்பா, சாப்பிட்டு போங்க.
ரொம்ப நன்றி சாமி.
நன்றி.
வாழ். கருப்பசாமிக்கு பாலக்கோம்பை. யாருப்பா அது? கோம்பை, கோம்பை,
பாலக்கோம்பை பாலக்கோம்பை
கோம்பை அப்படின்னு ஒரு உத்தரவு இருக்கு. கோம்பை
கோம்பை கோம்பை வாங்க.
வராங்களா? வராங்களா?
உட்காருங்க, திருவண்ணாமலையில உட்காருங்க ஐயா.
கோம்பையா உங்களுக்கு? காலில் வந்துட்டு வாங்க.
எந்த ஊருண்ணே? யார் அவரு? என்னப்பா வேணும் உனக்கு?
பையனுக்கு கல்யாணம் பண்ண சாமி, கொஞ்சம் க பண கஷ்டமாக இருக்கு.
கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா, நான் உள்ளுக்கு வாரேன். உன் வீட்டுக்கு போகிற வழியில் நாகம் புற்று சம்பந்தமான ஒரு அம்மன் வாரா, இருக்காளா? கால் வந்துட்டு வா. உன்னுடைய வீட்டில் நாலரை ஆண்டு காலங்களாக உன்னுடைய பண நஷ்டமும் நிறைய கடன்களும் தொழில் சரிவும் சொத்துக்கள் இழப்பும் நடக்கும். இது நடக்கலைன்னு சொன்னால் யாருக்காவது உயிரிழப்பு வரணுங்கிற நிலைமை உண்டு. அதனால் உயிருக்கு பதில் பொருளோடு போச்சு. இந்த பொருளை மீண்டும் பெற வைப்பது என் கடமை.
சரி.
உன் பையனுக்கு ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு பல முயற்சி பண்ணி சொந்த பந்தங்கள்கிட்ட பேசும் பொழுது எல்லாரும் உதாசீனப்படுத்திட்டான்.
ஆமாங்க.
அதனால் உறவு கெட்டு போச்சு. அதனால் அடுத்த இடத்துல சம்மந்தம் கலக்கணும், அதுக்கு கருப்பசாமி எனக்கு வழிகாட்டணும்னு கேட்டு வந்திருக்கேன்.
ஆமாம் சார்.
கால் வந்துட்டுவான். பையனுடைய வார்த்தையை நான் பேசிய உடனேயே உன் எல்லைக்குள்ள நாகம் சம்பந்தமான தெய்வம் இருக்குன்னு சொன்னேன். அது ஏன் அப்படி சொன்னேன்? உன் பையன் கழுத்தில் அந்த நாகம் சுற்றி இருக்கு. அப்போ நாகம் சம்பந்தமான சர்ப்ப தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அது பெண் வசியத்தை தடுக்கும். ஒரு பெண்ணை இணங்க விடாமல் தடுக்கும். அதுக்கு வேண்டிய வழிமுறைகளை செய்து கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். ஒரு பொருளை கைமாத்து செய்து கடனை அடைக்கவா, அல்லது எனக்கு பணம் வந்து சேருமா?
ஆமாம். ஆமாம்.
ஆகாயத்திலிருந்து கருப்புசாமி நினச்சா வருமே, அப்படி வந்துருமா? இல்லை. ஒரு பொருளை நீ கைமாற்றணும் என்ற விதி இருக்கிறது. அதை தை மாதத்தில் மாற்றி உன் கடனை தீர்த்து தரேன். இந்தாப்பா, செல்வம் சேரும், ஐஸ்வர்யமாக இருப்பேன். அதே கோம்பை பகுதி நான் நடத்துகிற தொழிலுக்கு விருத்தி வேணும்னு கேட்டு வந்தவன். என்னப்பா தொழில் நடத்துகிற?
Finance finance.
கால் வந்துட்டு வரலாம். டூ வீலர் ஓட்டுவியா?
ம், ஓகேங்க சார்.
அப்படி தோட்டம் பசுஞ்சோலை இருக்கக்கூடிய ரோட்லையா போறிய? எங்கே போகிற?
அரியலூர்.
வசூலுக்கு போவியோ?
ஆ, சொல்லுங்கள்.
கிறுக்குப்பே கால் வந்துட்டுவான்.
போட்ட பணம் வரமாட்டுக்குன்னு புத்தி மாறி கிடக்கேடா.
ஆமாம் சார்.
அந்த பணமெல்லாம் வந்துருமா? அடுத்து இந்த தொழிலை பார்த்தா ஜெயிச்சிருவோமா? எல்லாத்தையும் இழந்து போயிடுவோமா? வசூல் வர்றதவரை மீண்டும் கொடுத்து தானே ஆகணும், வேறு வழி இல்லையே அப்படின்னு ஒரு ஏக்கம்.
ஆமாம் சார்.
இதுவே ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு தானே பணத்தை வாங்கி கொடுத்துக்கிட்டு அலையுதோம், அடுத்து எப்படி மாட்டிக்கிடுவோமோங்கிற ஒரு வேதனை.
ஆமாம் சார்.
இந்த பணத்தை வர வச்சு தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. யாருக்கு ஒரு பொம்பளையை பற்றி கேட்கான்? யார் அந்த பொம்பளை? ம், பொம்பளை இல்லாட்ட உலகமே கிடையாது. என்னக்கா சிரிக்க? வேற என்னடா வேணும்?
க கல்யாணம் பண்ண தாலி இருக்குது, அப்படியே அவங்க வீட்டில் பொண்ணு கட்டுற மாதிரி.
உன் பொண்டாட்டியா?
ஆமாம் சார்.
அதான் ஒரு பொம்பளையை பற்றி பே கேட்காமனு சொன்னோம்ல. இப்போ அவள் இல்லாட்ட வேறு பொண்டாட்டியால் கிடைக்காது நமக்கு.
வேறு எதில் கட்டினா சேர்த்துக்க மாட்டாங்க சாமி. எங்கள் எங்கள் குலதெய்வத்தில் சேர்த்துக்க மாட்டாங்க.
அப்படியே யாரும் சேர்க்க மாட்டா? அப்படி அப்போ குலம் வேணுமா பொண்டாட்டி வேணுமா?
ரெண்டுமே வேணும்.
ரெண்டுமே வேணும். உன் பொண்டாட்டி வரமாட்டோமுங்க, இப்போ என்ன செய்யலாம்?
சாமி தான் சாமி.
வேறு கல்யாணம் முடிச்சுக்கிறதையா?
வேறு கல்யாணம் எங்கள் இதில் சேர்த்துக்கிற மாதிரி இருந்தால் முடிச்சிடலாம் சாமி.
உன் சமுதாயம் உன்னை சேர்த்துக்கிடணும்.
ஆமாம் சாமி.
அவ்வளோ பெரிய சமுதாயமாடா இது கட்டுப்பாடோடு இருக்குது இவ்வளோ உலகத்தில்.
ஆமாம் சாமி.
கண்ணை மூடுற ஆம்பளை நான் பார்க்குறேன். உன் பொண்டாட்டி வருவாள, கால் வந்துட்டு வா. அவன் வராட்டா என்னன்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட நம்ம பழகி பார்த்தாலும் சமுதாயத்துக்காக மனசை கட்டுப்பாடோடு வைக்க வேண்டியிருக்கு.
ஆமாம் சாமி.
ஆனாலும் தெரியாமல் தெரியாமல் பழகினா அது மனித இயற்கை தான். அது அடையாளம் தெரியாமல் வச்சுக்கலாம். பொண்டாட்டி வந்துடுவான், ஒன்றும் இழிக்கக்கூடாதுண்ணே, நல்லா இருப்பா, இழிக்கக்கூடாது. கருப்பசாமிக்கு தேனி தேனி தெரியாமல் வச்சுட்டாங்க. கருப்பசாமி நாங்கள் எவ்வளவோ சாமியை கும்பிட்டு பா.